அனைவருக்கும் வணக்கம். Aadhira is my world YouTube channel அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் வினோத். இன்றைக்கி நம்ம ஆடு வளர்ப்பு பற்றின தகவலில் முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வளர்ப்பது மற்றும் ஆடு வளர்ப்போட யோசனைகள், அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குறதால வர பயன்கள் என்னென்ன, இது மூணுத்தையும் நான் இந்த விஷயம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்னொரு விஷயம், வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகள். வீடியோக்கு வீடியோ உங்களோட ஆதரவு வந்து, உங்கள் ஆதரவு இல்லைன்னா நான் அடுத்தடுத்த வீடியோ போடுவேனானே தெரியல. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோவை புஷ் பண்ணுது. அதே போல் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்க நண்பர்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, நாங்கள் உள்ளூரில் இதே போல் தான் ஆடுகள் ஃபேமிலியோடு வாழணும், கிராமத்தில் வாழணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வாழ்க்கையை எனக்கு கண் முன்னாடியே வந்து கொண்டு வந்து காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே என்னோடய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடு வளர்ப்போட யோசனைகள், ஒரு சில யோசனைகள் நான் சொல்ல போகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு ஆடு வளர்க்குறதால என்னென்ன பயன்கள் நமக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க டாபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்போட யோசனைகள். யோசனைகளுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிக்கிறேன். தமிழ்நாட்டில் ஆடு வளர்ப்பது வந்து மிகவும் ஒரு லாபகரன லாபகரமான தொழிலாக மாறிக்கொண்டு வருகிறது. ஆனால் அதை வந்து நம்ம கரெக்டான வழியில் பண்ணணும். இந்தியாவில், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே ஆடு வளர்ப்பு வந்து மிகவும் அதிகமாகிட்டு வருது. ஏன்னா இறைச்சி சாப்பிட்றவங்க அதிகமாக இருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா விவசாயத்தை நம்பி பண்ணாமல் ஆடு வளர்ப்பில் விவசாயத்தையும் ஒரு பங்காக எடுத்துக்கிட்டு ஆடு வளர்ப்பை வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறதால ஆடு வளர்ப்பு வந்து மிகவும் ஒரு முக்கியமான தொழிலாகவும் லாபகரமான தொழிலாகவும் மாறிக்கிட்டு வருது. அதுவும் வந்து என்னென்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த முதலீட்டில் மற்ற பிஸ்னஸை கம்பேர் பண்ணும்போது ஆடு வளர்ப்பு வந்து நீங்கள் குறைந்த முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணலாம். அதிக லாபமாக வரக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஆடு வாங்கினீங்கனாலே போதும், அது வந்து பெருகி பெருகி ஒரு பத்தாடு அதோட வம்சம் வந்து பெருகிக்கிட்டே போகும். அது நீங்கள் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல லாபம் உங்களுக்கு இருக்குது. உங்களோட எஃபோர்ட் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆடு வளர்ப்பு லாபமாக இருக்குது. நான் இப்போ ஒரு ஆடு வளர்ப்போட யோசனைகளும் அதோட பயன்களும் உங்களை டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆடு வளர்ப்பு யோசனைகள் தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு அதில் முக்கியமான ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சந்தை ஆய்வுன்னு சொல்லுவாங்க. சந்தை ஆய்வுனா என்னென்னா, உங்கள் பகுதியில் ஆடோட இறைச்சி, ஆட்டுப்பால் மற்றும் பிற ஆட்டு பொருட்களுக்கு தேவையாக எப்படி இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. இதை ஆய்வு செய்யலைன்னா, ஆய்வு செய்யாமல் நீங்கள் பிஸ்னஸில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான். உங்கள் சுற்றி இருக்கிற பகுதியில் ஆட்டு இறைச்சி எப்படி போகுது, எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டாடுகள் ரொம்பவே நல்லா போகிறதால நான் நாட்டாடு வளர்ப்பு தான் நான் த இதை எடுத்திருக்கேன். ஒரு சில இடத்துல செம்மறி ஆடு நல்லா போச்சுன்னா செம்மறி ஆட்டை நீங்கள் பாருங்கள். அதே போல் சந்தை சந்தை மதிப்பீடை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள்.
இது இது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். நான் யோசனைகளுக்கு கவனத்திற்கு இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அதனால் சந்தைகள் சந்தை ஆய்வை வந்து கரெக்டாக பண்ணுங்கள். உள்ளூர் சந்தைகளில் மற்றும் வி இறைச்சி விற்பனையாளர்கள் இருப்பாங்கள்ல, அதே போல் இன்னொன்று வந்து பால் நிறுவனங்கள். ஒரு சிலர் மாட்டுப்பாலை தவிர ஆட்டுப்பால் எடுத்துக்கிட்டு போவாங்க. இந்த ஸ்கின் ஸ்கின் கேர் ப்ராடக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு சில வெயிட் ஒரு சில இடத்துல வந்து ஆட்டுப்பாலை வந்து பயன்படுத்துவாங்க. அந்த மாரி இருக்குதா அப்படின்ட்டு பார்த்துட்டு அவங்க அவங்க அந்த மாதிரி இருக்குது உங்கள் சைடில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆடு வளர்க்கலாம். இதெல்லாம் இல்லை, நான் சொன்னதெல்லாம் இல்லை, இறைச்சி இல்லை, இறைச்சி வாங்க மாட்டாங்க, ஆட்டுப்பாலுக்கு தேவையில்லை. அதே போல் வந்து இப்போ பிற ஆடு பொருட்கள், இப்போ ஆடோட வேஸ்டேஜாக இருக்கட்டும், வேஸ்டேஜ் யூஸ் பண்ணி செடி வளர்க்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் இருந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இந்த சந்தை ஆய்வை பார்த்துட்டு கரெக்டான முடிவு எடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமான விஷயம், ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து சந்தை ஆய்வு. அதே போல் வந்து இன்னொரு என்ன முக்கியமான விஷயம்னா சரியான இடத்த தேர்ந்தெடுக்கணும். சுத்தமான தண்ணீர் இருக்கணும். ஆடுகளுக்கு எப்பயுமே சுத்தம் ரொம்ப முக்கியம். அதனால் சுத்தமான தண்ணீர் இருக்கணும். இன்னொன்று வந்து சாலை வசதி. சாலை வசதி கண்டிப்பாக வேணும். அப்போ தான் ஆடுகளை ஓட்டிகிட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், கொண்டு வரத்துக்காக இருக்கட்டும், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சாலை வசதியே இல்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆடுகளை மேலே ஏற்றி கீழே இறக்குனீங்கன்னா ஆடோட சினை காலத்தில் அதோட க கரு கலைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆடோட போகிற சாலை வசதியை கண்டிப்பாக பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கா, பூச்சிப்பட்டு இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இடத்த தேர்ந்தெடுத்துக்குங்க. இன்னொன்று வந்து வந்து அதை சரியான இடத்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் தான், ஆடு மே மேய்ச்சிட்டு போவீங்க. மேய்ச்சிட்டு போகிறதுக்கும் சரியான இடத்த பார்க்கணும். நீங்கள் ஆடுகள் மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா ஆடு வளர்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொட்டகை அதேமாரி வந்து பரண் மேலே தான் நீங்கள் அமைச்சி கஷ்டப்பட்டு காசு செலவு பண்ணி பண்ணணுன்றது அவசியம் இல்லை. கொட்டகை இடம் சின்ன இடத்துல சின்ன இடத்துல ஆரம்பத்தில் சின்ன இடத்துல ஒரு ரெண்டு ஆடு மூணு ஆடு வச்சு ஆரம்பிச்சிங்கன்னா அந்த அதுக்கு போதுமான இடம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஆடு வளர்க்க ஆரம்பிக்கலாம். நான் சொன்ன இந்த சரியான ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சந்தை ஆய்வு பண்ணிவிடுவீங்க. ரெண்டாவது வந்து சரியான இடத்த தேர்ந்தெடுத்து இது எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க. அடுத்தது மூணாவது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா சரியான ஆட்டு இனத்தை தேர்ந்தெடுப்பது. நான் ஃபஸ்ட்டில் சொன்ன மாரி தான், இப்போ உங்கள் சந்தைக்கு ஏற்ற மாரி ஆட்டு இறைச்சி, ஒரு சில இடத்துல நாட்டு ஆடு இருக்கும், ஒரு சில இடத்துல செம்மறி ஆடு இருக்கும், ஒரு சில இடத்துல போயர்ஸ் இருக்கும். இந்த மாரி இப்போ ஆடு வகைகளில் பல ஆடு வகைகள் இருக்குது. ஆடு வகைகள் உங்கள் ஏரியாவில் என்ன ஆடு வகைகள் கரெக்டாக போகுது, ஃபங்க்ஷனுக்கு என்ன ஆடு வாங்குவாங்க, பக்ரீத்துக்கு என்ன ஆடு வாங்குவாங்க, ரம்ஜானுக்கு என்ன ஆடு வாங்குவாங்க, ஒரு சில இடத்துல நாட்டு ஆடே வாங்குவாங்க, ஒரு சில இடத்துல செம்மறி ஆடு வாங்குவாங்க. இது போல் வந்து சரியான ஆட்டு இனத்தை தேர்ந்தெடுத்துக்குங்க. ஆட்டு உங்கள் சைடு இல்லாமல் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, அதர் வெளிநாட்டில் வெளிநாடு இல்லை வெளி மாநில வெளி மாநில ஆடை வாங்கிட்டு வந்து வ வளர்த்தா நிறையா ஹைட்டாக வளரும், நல்லா கறிக்கட்டோடு வளரும் அப்படின்ட்டு லாஸ் ஆகிடுது. என்ன ஆகுதுன்னா ஒரேடியாக லாஸ் ஆகிடுது. அதை யாரும் வாங்க மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் தான் வாங்கி வாங்கி கம்மியான ரேட்டுக்கு கொடுத்து இது பண்ணிடணும்.
அதனால் என்ன பண்ணணும்னா ஆட்டு ஆட்டு இனத்தை வந்து சரியாக தேர்ந்தெடுத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இறை இறைச்சிக்கு இறைச்சிக்கு வந்து நிறைய பேர் என்னென்ன ஆடை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு நான் சொல்கிறேன். பார்பரின்னு ஒரு ஆடு இருக்குது, சிரோகின்னு ஒரு ஆடு இருக்குது, பீட்டல்னு ப்ரௌன் பீட்டல்னு ஒரு ஆடு இருக்குது. இது வந்து இறைச்சிக்கு வந்து இறைச்சி உற்பத்திக்கு ஏற்றவை. ஏன்னா இறைச்சி நிறையா இருக்கும். அதனால் இது போல் ஆடுகள் வந்து நம்ம வெளி மாநிலங்களில் இருக்குது, இறைச்சிக்காக நம்ம வந்து வாங்கி விற்றா லாபம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிடுறீங்க. ஆனால் மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, மக்களாக இருக்கட்டும் வியாபாரியாக இருக்கட்டும் என்ன பண்ணுவாங்க, எனக்கு நாட்டாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் பண்ணி நாட்டாடை தான் வாங்குவாங்க நம்ம ச ஒரு சில ஏரியாவில். அதே போல் அந்த மற்ற வகை ஆடு விற்கிற இடத்துல நாட்டாடு வாங்க மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் நாட்டுக்கு என்ன ஆடோ அதை வாங்கி நீங்கள் வளர்க்க ஆசைப்படுங்க. அது கரெக்டாக உங்களுக்கு இதுவாக இருக்கும். அதேமாரி பாலுக்கு ஒரு சில இனங்கள் வந்து நல்லா இருக்கும். பாலுக்கு நான் சொல்கிற ஆடெல்லாம் நீங்கள் வாங்கி வளர்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பாலுக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜமுனாபுரின்னு ஒரு ஆடு இருக்குது. ஜமுனாபுரி ஆடு வந்து பால் பால் வந்து உற்பத்தி அதிகமாக இருக்கும். அதனால் பாலுக்கு பாலுக்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஜமுனாபுரி ஆடை வாங்கி வளங்க. இதுதான் நீங்கள் நீங்கள் வந்து இறைச்சிக்கோ பாலுக்கோ இல்லை அல்லது ரெண்டுத்துக்குமே வாங்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா ரெண்டுத்துக்குமே தேவையான தீவனங்களை நீங்கள் சரியான முறையில் வச்சுக்கிட்டா தான். நாங்கள் இப்போ பாருங்கள், கள்ளத்தழையை நாங்கள் சரியான முறையில் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இது போல் பல தீவனங்களை ஆடுக்கு போட்டால் தான் இறைச்சியாக இருக்கட்டும் பால் உற்பத்தியாக இருக்கட்டும் இதெல்லாம் நல்ல முறையில் நடக்கும். இது வந்து நான் மூணாவது யோசனையாக சொல்கிறேன். நாலாவது வந்து பிஸ்னஸ் பிளான், வணிக திட்டம்னு சொல்லுவாங்க. பிஸ்னஸ் பிளானை எப்படி நீங்கள் உருவாக்குறது உங்கள் இடத்துல அப்படின்ட்டு இது இது வந்து நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே டவுட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா உங்கள் உங்களோட எய்ம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா இறைச்சி இறைச்சி உற்பத்தியா இல்லை பால் உற்பத்தியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். பிஸ்னஸ் பிளானுக்கு போகிறதுக்கு முன்னாடி இறைச்சிக்காக நீங்கள் இறைச்சி பால் உற்பத்தி இதெல்லாம் உங்கள் சைடில் இருக்கா, எது பெஸ்ட்டாக இருக்குது, எந்த மாதிரியான ஆடு வ வகை வாங்கணும், சந்தை ஆய்வு, இது எல்லாமே சேர்த்து உங்கள் பிளான் பண்ணி நான் சொன்ன ஃபஸ்ட்டு மூணுமே ரொம்ப முக்கியம் இந்த பிஸ்னஸ் பிளான் பண்ணுறதுக்கு. அதே போல் வந்து ரெண்டாவது முக்கியமான விஷயம், எவ்வளோ முதலீடு போட போகிறீங்க, எவ்வளோ முதலீடு உங்களால் போட முடியும், எவ்வளோ மேன் பவர் உங்ககிட்ட இருக்குது, இது எல்லாமே நல்லா பிளான் பக்காவாக பண்ணு பிளான் பண்ணிவிட்டு உள்ளே இறங்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட நீங்கள் எவ்வளோ இன்கம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு கோலை செட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான், இதுக்கு மேலே நமக்கு வேணாம் அப்படின்ற ஒரு கோலை செட் பண்ணிக்கணும். ஓவராகவும் ஆசைப்படக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. ஒரு ஆடு இப்போ நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு ஆட்டுக்கு வந்து குறைஞ்சது குறைஞ்சது வந்து இரநூறுவாயிலேருந்து முந்நூறு ஐநூறுரூவா அதிகபட்சம் இந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு லாபம் வச்சுக்கலாம். இதை தாண்டி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடுகளோட எண்ணிக்கை. நீங்கள் எத்தனை ஆடுகள் வாங்கி வளர்க்கணும். என்னோட சஜஷன் இதில் என்னென்னா ஆடு எண்ணிக்கையில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இனிஷியலாக வந்து கம்மியான ஆடை வளர்த்து பிகினர்ஸாக இருக்கவங்க, ஆல்ரெடி எக்ஸ்பர்ட்டாக இருக்கவங்க வந்து நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். எவ்வளோ வேணால் எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ ஆடு வளர்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லதாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடுகளோட எண்ணிக்கையை நீங்கள் வந்து குறைஞ்ச அளவுலேருந்து அதிக அளவாக்குங்க, ரொம்பவே உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். இப்போ நானும் அந்த மாரி தான் ஃபஸ்ட்டு ரெண்டு ஆட்டில் ஆரம்பித்தது இப்போ ஒரு பத்து ஆடுலேருந்து ப பன்னெண்டு ஆடு ஆகி அதில் நாங்கள் விற்றுட்டு இப்போ மீதி எங்ககிட்ட ஒரு அஞ்சு ஆடு கிட்டே இருக்குது. ஸோ இதுவும் இப்போ இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு மாதத்துக்குள்ளே குட்டி போட்டுரும், பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ குட்டி போடுறதுக்கு வலுமா வலுவான ஆடு இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, கிடா ஆடை நீங்கள் விற்றுருங்க நேரத்துக்கு ஏற்ற மாரி. அப்போ தான் உங்களுக்கு முக்கியமான லாபம் கிடைக்கும். இதை எல்லாம் நீங்கள் விற்கணும்னா சந்தை கரெக்டாக நீங்கள் சந்தை திட்டம் போட வேணும். லாஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முறையான கொட்டகை. அதான் இது இது ஆடுகள் எண்ணிக்கை பார்த்துருவீங்க, தீவன செலவு என்னன்னு பிளான் பண்ணிக்கோங்க, சுகாதார செலவுகள் என்னன்னு பிளான் பண்ணிக்கோங்க, மற்றும் வந்து உங்களோட விற்பனை முறை, இதில் வந்து விற்பனை முறையை நீங்கள் எப்படி சேர்த்து நீங்கள் விற்க விற்க போகிறீங்க அப்படின்றதையும் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ லாபம் வருவாய் எல்லா பிளானையும் பண்ணிக்கிட்டு நீங்கள் பிஸ்னஸ் பிளானில் இறங்குங்க. லாஸ்ட்டு லாஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முறையான கொட்டகை அமைத்தல். கண்டிப்பாக இதுதான் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா வானிலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். வெயிலுக்கு, குளிருக்கு, மழைக்கு, இதுக்கு மூணு மூணு வெப்பம் இருக்கிறது, மூணு வானிலை இருக்கிறதால மூணு வானிலைக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு கொட்டகையை அமைக்க வேணும். மேக்ஸிமம் நாங்கள் அமைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரியான ஒரு கொட்டகையை அமைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயில் காலமாக இருக்கட்டும், மழை காலமாக இருக்கட்டும், குளிர் காலமாக இருக்கட்டும், ஆடுகளுக்கு வந்து ரொம்பவே முக்கியமாக ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ரொம்பவே என்ன சொல்கிறது, அது கதகதப்பான நேரத்தில் கதகதப்பாக இருக்கும், குளிர வெயில் நேரத்தில் கூலிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு கொட்டகையை அமைச்சிக்க வேணும் கண்டிப்பாக. அடுத்தது நல்ல காற்றோட்டமாக இருக்கணும், சரியான வடிகால் இருக்கணும், தண்ணி மழை காலத்தில் வடிகால் இருக்கணும், காற்றோட்டம் இருக்கணும். இந்த வசதியெல்லாம் இருந்துச்சுன்னா ஆடு நல்லாவே வளரும். இது நான் லைவாக பண்ணதால் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து மேடாக இருக்கணும். உள்ளார வந்து தண்ணி தேங்க முடியாமல் மேடாக இருந்தால் தான் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் புழுதியெல்லாம் நல்லா சேகரித்து வச்சுக்கிட்டோம் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் மழை காலத்தில் நல்லாவே பார்த்துக்க முடியும். இதெல்லாம் வந்து ஆடு வளர்ப்பில் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஆடு வளர்ப்போட பயன்கள் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆடு வளர்ப்போட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா குறைந்த முதலீடு, முதலீடு கம்மி தான். அப்புறம் வந்து குறைந்த பராமரிப்பு, பராமரிப்பு வந்து எல்லா பிஸ்னஸ் மாரியும் கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உடனடி வருவாயும் கிடைச்சிரும் உங்களுக்கு. பத்துலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ரிப்பீட்டடாக சு சுற்றி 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 ரொட்டேஷனில் உங்களுக்கு வருமானம் கிடச்சிரும். இன்னொன்று வந்து சந்தை தேவை, சந்தைக்கு ஏற்ற தேவையும் உங்களுக்கு பயன்கள் வந்து நிறையாவே இருக்கும். ஆட்டு இறைச்சி வந்து சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆட்டு பாலாக இருக்கட்டும், ஆட்டு தேவை இறைச்சியாக இருக்கட்டும், அது கோழி இறைச்சியை காட்டிலும் ஆட்டு இறைச்சி வந்து ரொம்பவே கூலிங்குன்றதால சந்தைக்கு ரொம்ப தேவைப்படும். அதேமாரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா பலதர பொருட்கள் வந்து பயன்கள் அடையும். இறைச்சியாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், எருவாக இருக்கட்டும், மாட்டோட எருவாக இருக்க ஆட்டோட எருவாக இருக்கட்டும், தோலாக இருக்கட்டும், இதே போல் நிறையா நிறையாவும் இன்னும் விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை வந்து சுத்தமாக்கிக்கும். இப்போ புல்கள் புற்கள்லாம் போய் சாப்பிட்றதால மேயிறதால இப்போ நிலத்தை வந்து நல்லாவே பாதுகாத்தாக வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து சூழலுக்கு ஏற்றது. ஆடுகள் வளர்ப்பு வந்து பிஸ்னஸ் வந்து சூழலுக்கு வந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கு வந்து ரொம்பவே ஏற்றதாக இருக்கும். இன்னொன்று வந்து சிறு சிறு விவசாயிகள், சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து ஆடுகள் வந்து ரொம்பவே ஏற்றதாக இருக்கும். இன்னொன்று வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். வீட்டில் நம்ம சும்மா இருக்க தேவையில்ல, ஆடு வளர்த்தாலே ஒரு வேலை வாய்ப்பு தான் இது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆடுக வளர்ப்போட யோசனைகள் மற்றும் ஆடு வளர்ப்போட பயன்கள் வந்து நான் இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி.